கும்பகோணத்தில் ரயில் நிலையத்தில் நெல் மூட்டைகளை ஏற்றி வந்த சரக்கு ரயிலின் இன்ஜின் தடம் புரண்டதால் பரபரப்பு. அதிர்ஷ்டவசமாக வழக்கமான பயணிகள் ரயில் சேவைக்கு எந்தவித பாதிப்பும் இல்லை. பிற ரயில்கள் வழக்கம் போல் இயங்குகின்றன. தொழில்நுட்ப பணிகளை கொண்டு அதனை சரி செய்யும் பணிகள் தற்போது நடைபெற்று வருகிறது. இதனால் நெல் மூட்டைகள் ஏற்றும் பணி முடங்கியது. கும்பகோணம் ரயில் நிலையத்திற்கு நெல் மூட்டைகளை ஏற்றுவதற்காக 21 பெட்டிகளை கொண்ட சரக்கு ரயில் நெல் 4வது நடைமேடைக்கு வந்தது. அப்போது சரக்கு ரயிலின் பொருத்தப்பட்டிருந்த இரு இன்ஜின்களில் முன் இன்ஜினை பின்னோக்கி இயக்கிய போது எதிர்பாராத விதமாக முதல் இன்ஜினின் 3 சக்கரம் தண்டவாளத்தில் இருந்து விலகி தடம் புரண்டது. இதனை அறிந்த சரக்கு ரயிலின் ஓட்டுநர் ரயிலை உடனடியாக நிறுத்தியதால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டது. சரக்கு ரயில் தடத்தில் இவ்விபத்து ஏற்பட்டதால் வழக்கமான பயணிகள் ரயில் சேவைகள் எதுவும் பாதிக்கப்படவில்லை. தற்போது தடம் புரண்ட ரயில் இன்ஜினை தொழில்நுட்ப ஊழியர்கள் உதவியோடு மீட்டு அதனை சரி செய்யும் பணி தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. ரயில் என்ஜின் தடம் புரண்டதால் கும்பகோணம் குட்செட்டில் நெல் மூட்டைகளை ஏற்றும் பணிகள் இன்று தடைப்பட்டுள்ளது.